சரி, நான் எங்க போனாலும் என் கூட வருவா, என் கூட டெய்லி வராரு. எதை செஞ்சாலும் என்னோடு இருப்பாரு. ஆமா சொல்லாமா? எங்க போனாலும் என் கூட வருவாரு, நான் எதை செஞ்சாலும் என்னோட இருப்பாரு. அவரே என் லைஃப் ஆகும் பிரைட்டு. நீங்க எல்லாம் நல்லா பா வேடிக்கை பாக்குறீங்க. ஓகே, ரெடியா? ரெடி? எல்லாம் ரெடி சொல்லுங்க. Are you ready? ரெடினா எப்படி பண்ணும்? Are you ரெடினா oh yes I am ready சொல்லுங்க. Are you ready?
I am ready.
நீங்க நாலு பேர் இன்னும் ரெடி ஆகலன்னு நினைக்கிறேன். இவங்களுக்காக ஒரு time. Are you ready? Are you ready?
I am ready.
Tiffin ready. சரி, ஸ்டார்டா? ஸ்டார்டா? யாருக்கெல்லாம் ஏசப்பா நான் எங்க போனாலும் ஏசப்பா கூட்டின்னு தான் போகணும்னு ஆசையா இருக்கிறீங்க? ஆசையா இருக்குதா? எங்க போனாலும் ஏசப்பா வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா எல்லாமே அங்க அங்க நடக்கிறதே வேற. அங்க சூப்பர் இல்ல? அவர் வந்துட்டாருனாலே போதும் உங்களை. நம்ம பார்த்தோம்ல, அவரு என்ன பண்றாரு? சேற்றுல இருந்து தூக்கி அன்மலையில வச்சு, நீங்க எங்க இருந்தாலும் சரி, இந்த படு பாதாளத்துல போயிட்டு என்னால நிமிர முடியல, என்னால ஜெயிக்க முடியல, என்னால ஃபர்ஸ்ட் வர முடியல, என்னால லாஸ்ட் வர முடியல, வந்துருவீங்க லாஸ்ட். எதுவுமே பண்ணலன்னா லாஸ்ட் வந்துருவீங்க. சரியா? அப்படிலாம் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏசப்பா என்ன பண்ணுவாரு? தூக்கிடுவாரு. எங்க இருந்தாலும் என்ன பண்ணிடுவாரு? உங்களை மட்டும் தூக்கி எங்கேயோ ஒரு இடத்துல வச்சிருவாரு, சூப்பரான இடத்துல. சரியா? நானும் அப்படிதான் இருந்தேன். நானும் பாத்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டா இருந்தேன் வந்து கிருஷ்ணகிரியில. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாருன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து வெளிநாட்டுல இருந்து எனக்கு என்ன பண்ணாங்க, எங்கேயோ என்னை பத்தி அவங்க சொல்லி ஒரு சர்ச்சு கொடுத்து, ஏய் இந்தாடா சர்ச்சு, இந்தாடா பைக்கு, இந்தாடா உனக்கு சேலரின்னு கொடுத்து ஏசப்பா பாருங்க. நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா ஏசப்பா எல்லாமே கொடுத்தாரு. உங்களுக்கு என்ன பண்ணுவாரு? கொடுப்பாரு. இல்ல எங்க போனாலும் ஏசப்பா வேணும் இல்ல? இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம கூட கடவுள் இல்லைன்னா என்ன ஆகும்னா, லைஃப்ல நிறைய பேய் பிசாசுங்க வரும், மனுஷங்களை எழுப்புவாங்க, நிறைய கஷ்டம் வரும். ஆனா கடவுள் மட்டும் நம்ம கூட இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னுமே என்ன பண்ண முடியாது, எதுவுமே யாராலுமே என்ன பண்ண முடியாது, எதுவுமே அசைக்க முடியாது. பைபிள்ல அப்படி இருக்கு ஒரு வார்த்தை. என்ன சொல்றேன்னா, பைபிள்ல என்ன ஒரு வார்த்தை, தலையில இருக்கிற எல்லா முடியுமே என்ன பண்ணிருக்காரான் ஏசப்பா, எண்ணி இருக்கிறான். எனக்கு தெரியாம உன் தலையில இருந்து ஒரு முடி கூட என்ன ஆகாதான். அவங்க ஏசப்பா சொல்லியிருக்கிறாரு, நம்மளோட தலையில எத்தனை முடி இருக்கு யாருக்கு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? எத்தனை இருக்கு? ஆஹ் கரெக்டா சொல்லிட்டான்ப்பா, ஐம்பது லட்சம் இருக்கு. எத்தனை லட்சம்? ஐம்பது லட்சம் இருக்கா நம்ம முடிய. சரியா? ஒருவேளை நம்ம ஐயாவுக்கு வேணா கொஞ்சம் கம்மியா இருக்கும், அவருக்கு ஒரு பத்து இருபது லட்சம் கம்மியா இருக்கும். அதனால கவலைப்படாதீங்க, அது நம்ம தச்சிடலாம் முடிய. சரிங்களா? ஓகே. சோ அதனால கடவுள் நம்ம கூட எங்க வேணாலும் இருக்கணும்ல. நம்ம கூட கடவுள் வந்தா நீங்க தான் ராஜா. சரியா? வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஜாலியா இருக்கும். என்ன வேணா நடக்கட்டுமே, சாவு கூட வரட்டுமே, என்ன வரட்டும்? சாவு கூட வரட்டும். கண்ணை மூடினா எங்க போயிரும்? கண்ணை மூடினா, கண்ணை திறக்கும் போது கண்ணை மூடினா இந்த பாவம் நிறைஞ்ச உலகம், கண்ணை திறந்தா ஒரு சூப்பரான பரிசுத்தமான பரலோகம். அந்த வாழ்க்கையெல்லாம் யாருக்குமே கிடைக்காது. உங்களுக்கு கிடைச்சிருச்சு, நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. சரியா? ரெடியா? பாடலாமா என் கூட சேர்ந்து?